16வது நாள் பயிற்சி. ஆரோக்கியத்தில் மாயாஜாலமும் அதிசயங்களும். மாயாஜாலங்கள் இயற்கைக்கு முரணானவை அல்ல, மாறா இயற்கையை பற்றி நாம் அறிந்து உள்ளவற்றிற்கு முரணானவை மட்டுமே. நாம பெரும்பாலான நேரங்கள்ல ஆரோக்கியமாகவும் ஆற்றல் மிக்கவர்களாகவும் மகிழ்ச்சி நிரம்பியவர்களாகவும் உணர வேண்டும். ஏன்னா முழுமையான ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்முடைய பிறப்புரிமைய நாம பெற்றிருப்பது நம்மை அவ்வாறு தான் உணர செய்யணும். ஆனா யதார்த்தத்துல ஏராளமான மக்கள் அந்த மாதிரி உணர்வது இல்லை. பலர் தங்களுடைய நோய்களோடும் உடல் உபாதைகளோடும் போராடிட்டு இருக்காங்க, அல்லது மனசோர்வு மற்றும் பிற மன பிரச்சனைகளாலையும் துன்புற்று கொண்டிருக்கிறாங்க. இது அனைத்துமே முழுமையான ஆரோக்கியம் என்ற நிலையில இருந்து மிகவும் கீழ்மட்டத்துல இருக்கக்கூடிய நிலைகள் தான். உங்களுடைய உடல்லையும் மனதிலையும் நீங்க கொண்டிருக்க வேண்டிய முழுமையான ஆரோக்கியத்தை நீங்க மாயாஜாலமா அனுபவிக்க துவங்குறதுக்கு எனக்கு தெரிந்த சில வேகமான வழிகள்ல ஒண்ணுதான் நன்றி உணர்வு. நாம பார்க்கிற அதிசய குணமாதல்கள் அனைத்துமே மனித உடல்ல முன்பு இருந்த குறைவான மற்றும் கச்சிதமற்ற ஆரோக்கியம் நீக்கப்பட்டு முழுமையான ஆரோக்கியம் உடனடியா மீட்டெடுக்கப்படுவதன் விளைவுதான். நன்றி உணர்வு உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் உடல்லையும் அதிசயங்களை நிகழ்த்துவதில்லை அப்படிங்கிறத நீங்க நினைச்சா, the secret ரகசியம் அப்படிங்கிற ஒரு ஆடியோவை நம்ம ஆல்ரெடியே போட்டிருக்கோம். அந்த ஆடியோவை நீங்க அத்தியாயம் ஒவ்வொரு ஸ்டெப்பா நீங்க அதை கேட்டீங்கன்னா அது உங்களுக்கு முழுமையா அதை குறித்து விளக்கும். என்னுடைய இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லாவே அந்த சீக்ரெட் அப்படிங்கிற ரகசியத்தை முழுமையா கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஆயிரக்கணக்கான அதிசயங்களை நீங்க தெரிஞ்சுப்பீங்க. நன்றி உணர்வினுடைய மாயாஜால சக்தி மனதுக்கும் உடலுக்கும் ஆரோக்கியம் இயல்பா பாய்ந்து வருவதை அதிகரிக்குது. அதோட எண்ணற்ற ஆய்வுகள் தெரிவித்துள்ளது போல உடல் அதிக விரைவா குணமாவதற்கு அது உதவுது. உடலை பாதுகாக்கிறதுக்கு நீங்க தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய வழிமுறைகள், ஊட்டச்சத்து, ஏதேனும் ஒரு மருத்துவ உதவி ஆகியவற்றோட நன்றி உணர்வினுடைய மாயாஜால சக்தியையும் கைகோர்த்து கொள்ளுங்க. நீங்க நோய்வாய்ப்பட்டிருந்தா அது குறித்து கவலை, விரக்தி, பயம் போன்ற எதிர்மறை உணர்வுகளை உங்களுக்கு ஏற்படக்கூடும் அப்படிங்கிறது புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா நோயை பத்திய எதிர்மறை உணர்வுகளை கொண்டிருக்கிறது ஆரோக்கியத்தை மீட்டு தராது. உண்மையிலேயே அதற்கு நேர் எதிரானதுதான் விளையும். அது ஆரோக்கியத்தை இன்னும் அதிகமா மோசமாக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க அதிகரித்து கொள்ள விரும்பினா உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை உணர்வுகளை நீக்கிட்டு அந்த இடத்துல நல்ல உணர்வுகளை வைக்க வேண்டும். அதை செய்வதற்கான சுலபமான வழிதான் நன்றி உணர்வு. பலர் தங்களுடைய தோற்றம் குறித்து விமர்சனமான எண்ணங்களையும் அதிருப்தியான உணர்வுகளையும் கொண்டிருக்காங்க. துரதிருஷ்டவசமா அந்த எண்ணங்களும் உணர்வுகளும் கூட ஆரோக்கியத்தினுடைய மாயாஜால பாய்ச்சலை குறைக்குது. உங்களுடைய உடலை பத்தி ஏதேனும் ஒன்றை நீங்க விரும்பாத போது உங்களுடைய உடலுக்காக நீங்க நன்றி உணர்வோட இருக்கிறது இல்ல. அதை பத்தி சிந்தித்து பாருங்க. ஈர்ப்பு விதிப்படி உங்களுடைய உடலை பத்தி குறை கூறுவது நீங்க குறை கூறுவதற்கான இன்னும் அதிகமான பிரச்சனைகளை கொண்டு வரும். அதோட உங்களுடைய உடலை பத்தியோ அல்லது தோற்றத்தை பற்றியோ குறை கூறுவது உங்களுடைய ஆரோக்கியத்தை ஒரு பாதகமான நிலையில வைக்குது. யார்கிட்ட நன்றி உணர்வு இல்லையோ அவங்க வசம் ஏற்கனவே இருக்கிறதும் எடுத்துக்கொள்ளப்படும். யார்கிட்ட நன்றி உணர்வு இருக்கிறதோ அவங்களுக்கு அதிகமா கொடுக்கப்படும். அவங்களுக்கு அபரிவிதம் உண்டாகும். நீங்க இப்போ உடல் நலம் இல்லாம அல்லது நோய்வாய்ப்பட்டோ இருக்கக்கூடும், அல்லது ஏகப்பட்ட வலியை அனுபவிச்சு கொண்டிருக்க கூடும். ஆனா இந்த வார்த்தைகளை நீங்க படிச்சு கொண்டிருக்கும் போது, கேட்டுக்கொண்டிருக்கும் போது ஆரோக்கியம் என்னும் பரிசை நீங்க தொடர்ந்து பெற்று கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். நோய்வாய்ப்பட்டு இருக்கும் போதோ அல்லது வலியில் இருக்கும் போதோ நன்றி உணர்வை கொண்டிருப்பது மிகவும் கடினமா இருக்கலாம். ஆனா உங்ககிட்ட சிறிதளவு நன்றி உணர்வு இருந்தா கூட ஆரோக்கியம் மாயாஜாலமா உங்களுடைய உடலுக்குள்ள அதிகமா பாய்ந்து வருவதற்கு அது உதவுது. ஆரோக்கியத்துல மாயாஜாலமும் அதிசயங்கள் அப்படிங்கிற இன்றைய செயல்முறை பயிற்சி உங்களுடைய ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் பெருமளவுல அதிகரிப்பதற்காக வடிவமைக்கப்பட்டிருக்கு. விளைவுகளை துரிதப்படுத்துவதற்காக 3 அம்சங்கள் கொண்ட ஒரு அணுகுமுறையை தான் நாம இப்ப தேர்ந்தெடுக்க போறோம். முதலாவது அம்சம், நீங்க பெற்றிருக்கக்கூடிய, அதாவது கடந்த காலத்துல நீங்க பெற்று வந்துள்ள ஆரோக்கியம். உங்களுடைய குழந்தை பருவம், விடலை பருவம், வாலிப பருவம் முழுவதிலையுமே நீங்க பெற்று வந்திருக்கக்கூடிய சிறந்த ஆரோக்கியத்தை பத்தி சிந்திச்சு பாருங்க. முழுமையான ஆற்றலையும் மகிழ்ச்சியையும் நீங்க அனுபவிச்ச நேரங்களை பத்தி சிந்திச்சு பாருங்க.
நீங்க உலகினுடைய உச்சியில இருப்பதா நீங்க உணர்ந்த 3 வெவ்வேறு சமயங்களை நினைவு கூர்ந்து அந்த நேரங்களுக்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை சொல்லி உண்மையா நன்றிய உணருங்க. உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் கணங்களை பற்றி நீங்க சிந்தித்து பார்க்கும்போது 3 வெவ்வேறு நிகழ்வுகளை நீங்க சுலபமா உங்களால கண்டுபிடிக்க முடியும். இரண்டாவது அம்சம், நிகழ்காலத்துல நீங்க தொடர்ந்து பெற்று வருகிற ஆரோக்கியம். இன்னைக்கு நீங்க தொடர்ந்து பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை பத்தி சிந்திச்சு பார்த்து உங்களுடைய உடல்ல தற்போது சிறப்பா செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பிற்கும் அமைப்பிற்கும் புலனுக்கும் நன்றிய உணருங்க. உங்களுடைய கைகள், கால்கள், கண், காது, கல்லீரல், சிறுநீரகம்னு சொல்லி இதயம் பற்றி சிந்தியுங்க. உங்களுடைய உடல்ல சிறப்பா இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய 5 செயல்பாடுகளை தேர்ந்தெடுத்து அது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை சொல்லுங்க. மூன்றாவது அம்சம், எதிர்காலத்துல நீங்க பெற விரும்பக்கூடிய ஆரோக்கியம். உங்களுடைய உடல்ல நீங்க மேம்படுத்த விரும்பக்கூடிய ஒரு விஷயத்த இன்னைக்கு மாயாஜால செயல்முறை பயிற்சிக்காக நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க. நன்றி உணர்வின் மாயாஜால சக்திய ஒரு குறிப்பிட்ட வழியில அதற்காக பயன்படுத்த போறீங்க. நீங்க மேம்படுத்த விரும்பக்கூடிய விஷயம் கச்சிதமான நிலையில இருக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு சிந்தியுங்க. எந்த ஒரு விஷயத்தின் கச்சிதமான நிலை குறித்தும் நீங்க நன்றி உணர்வு கொள்ளும் போது அந்த கச்சிதமான நிலைய நீங்க திரும்ப பெறுவதற்கான வினையையும் நீங்க முடுக்கி விடுறீங்க. பொதுவா ஒருத்தர்கிட்ட ஒரு நோய் அல்லது உடல்நலக்குறைவு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா அவர் அதை பத்தி ஏராளமா பேசுறதோட அந்த நோயை பத்தி ஆய்வு செய்து அது மோசமாவதற்கான அறிகுறிகள் மற்றும் விளைவுகளை பற்றிய தகவல்களை சேகரிக்கிறாரு. வேற வார்த்தைகள்ல சொல்லணும்னா அவருடைய ஒட்டுமொத்த கவனமும் அந்த நோயின் மீதுதான் இருக்கும். ஆனா ஒரு பிரச்சனையின் மீது கவனத்தை குவிக்கிறதன் மூலமா நம்மால அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது அப்படின்னு தான் ஈர்ப்பு விதி சொல்லுது. ஏன்னா பிரச்சனையின் மீது குவிக்கப்படக்கூடிய கவனம் அந்த பிரச்சனையை இன்னும் மோசமடையவே செய்யும். மாறா நாம அதற்கு நேர் எதிரானதை செய்யணும். நம்முடைய உடலினுடைய எந்த பகுதி நலமில்லாம இருக்கிறதோ அந்த பகுதியினுடைய உடலின் நிலையின் மீது நம்ம கவனத்தை செலுத்தி அந்த பகுதியினுடைய கச்சிதமான நிலையின் மேல நம்ம கவனத்தை செலுத்தி நம்முடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் நாம அதற்கு கொடுக்கணும். அந்த பகுதியினுடைய கச்சிதமான நிலையின் மீது நம்ம கவனத்தை செலுத்துறதன் மூலமா அதை நாம ஒரே மூச்சுல நம்ம கிட்ட கவர்ந்து இழுக்கிறோம்.
உங்களுடைய உடல் நீங்க விரும்பக்கூடிய ஒரு கச்சிதமான நிலையில இருப்பதா ஒரு நிமிடம் உங்களுடைய மனதுல காட்சிப்படுத்துங்க. உங்களுடைய உடல் எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்களோ அவ்வாறு உங்களுடைய மனதுல நீங்க காட்சிப்படுத்தி பார்க்கும்போது நீங்க ஏற்கனவே அதை பெற்றுவிட்டது போல நினைச்சு அதற்காக நன்றி உணர்வு சொல்லுங்க. உங்களுடைய சிறுநீரகங்களுக்கு மாயாஜாலமான முறையில ஆரோக்கியத்தை மீட்டுத்தர நீங்க விரும்பினா உங்களுடைய உடல்ல இருந்து அனைத்து விதமான கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய வலிமையான ஆரோக்கியமான சிறுநீரகங்களுக்காக நன்றி உணர்வு கொள்ளுங்க. உங்களுடைய ரத்தத்துக்கு மாயாஜாலமான முறையில ஆரோக்கியத்தை மீட்டுத்தர நீங்க விரும்பினா பிராண வாயுவையும் ஊட்டச்சத்துக்களையும் உங்களுடைய உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் கொண்டு செல்லக்கூடிய சுத்தமான ஆரோக்கியமான ரத்தத்துக்காக நன்றி உணர்வு கொள்ளுங்க. உங்களுடைய இதயத்துக்கு மாயாஜாலமான முறையில ஆரோக்கியத்தை மீட்டு தர நீங்க விரும்பினா உங்களுடைய உடலின் ஒவ்வொரு உறுப்பையும் நல்ல விதமா பராமரிக்கக்கூடிய ஒரு வலிமையான ஆரோக்கியமான இதயத்துக்கு நன்றி உணர்வு சொல்லுங்க. இதே போல ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நீங்க உங்களுடைய நன்றி உணர்வுகளை வெளிப்படுத்துங்க. நீங்க விரும்பக்கூடிய கச்சிதமான எடை எது என்பதை பற்றி முதல்ல சிந்திச்சு பிறகு அந்த கச்சிதமான எடையில நீங்க உங்களை கற்பனை செய்து அந்த கச்சிதமான எடையை நீங்க இப்போ பெற்றுள்ளது போல நினைச்சு அதற்காக நீங்க நன்றி செலுத்துங்க. நீங்க எதை மேம்படுத்த விரும்பினாலும் சரி, முதல்ல அந்த கச்சிதமான நிலையில உங்களை கற்பனை செய்து பிறகு அந்த கச்சிதமான நிலையை நீங்க இந்த கணமே அடைந்து விட்டது போல அதற்காக நன்றி உணர்வு கொள்ளுங்க. நமக்குள் இருக்கக்கூடிய இயற்கையான ஆற்றல்கள் தான் நோயை உண்மையிலேயே குணமாக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டா ஆரோக்கியத்துல மாயாஜாலமும் அதிசயங்களும் செயல்முறை பயிற்சியை நீங்க ஒவ்வொரு நாளும் செய்யலாம். முழுமையான ஆரோக்கியத்தை மாயாஜாலமா மீட்டெடுக்கிறது அல்லது உங்களுடைய உடலினுடைய ஏதேனும் ஒரு அம்சத்தை மேம்படுத்துவதை நீங்க துரிதப்படுத்த விரும்பினா இந்த பயிற்சியை ஒரு நாள்ல பல முறை நீங்க செய்யலாம். ஆனா உங்களது தற்போதைய உடல்நிலை அல்லது ஆரோக்கியம் குறித்து உங்ககிட்ட ஒரு எதிர்மறையான எண்ணமோ அல்லது உணர்வோ இருந்தா நீங்க விரும்பும் கச்சிதமான நிலையில நீங்க இருப்பது போல மனக்காட்சிப்படுத்தி நீங்க ஏற்கனவே அதை பெற்றுவிட்டது போல அது குறித்து உண்மையா நன்றிய உணர்வதன் மூலமா அந்த எதிர்மறையான எண்ணத்தையோ அல்லது உணர்வையோ களைய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரோக்கியத்துக்கான உத்தரவாதத்தை பெறுவதற்கான மிகவும் சக்தி வாய்ந்த வழி உங்களுடைய உடலை பராமரிப்பதோட கூடவே உங்களுடைய ஆரோக்கியம் குறித்தும் தொடர்ந்து நன்றி உணர்வோடு இருக்கிறது தான். மாயாஜால செயல்முறை பயிற்சி 16 தொகுப்பு. ஆரோக்கியத்துல மாயாஜாலமும் அதிசயங்களும். உங்களுடைய ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்க. 10 ஆசீர்வாதங்களை பட்டியலிடுங்க. நீங்க ஏன் நன்றி உணர்வு கொண்டிருக்கிறீங்க அப்படிங்கிறத எழுதுங்க. அந்த பட்டியலை திரும்பவும் படிச்சு நன்றி நன்றி நன்றின்னு சொல்லுங்க. அந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு அதற்காக நன்றியை சொல்லுங்க. உலகின் உச்சியில இருப்பதா நீங்க உணர்ந்த 3 வெவ்வேறு சமயங்களை நினைவு கூர்ந்து அந்த நேரங்களுக்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை சொல்லி உண்மையா நன்றியை உணருங்க. உங்களுடைய உடல்ல சிறப்பா இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய 5 செயல்பாடுகளை தேர்ந்தெடுத்து அது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை சொல்லுங்க. உங்களுடைய உடல்ல நீங்க மேம்படுத்த விரும்பக்கூடிய ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து நீங்க விரும்பக்கூடிய கச்சிதமான நிலையில உங்கள் உடல் இருப்பதா ஒரு நிமிடம் உங்களுடைய மனதுல காட்சிப்படுத்துங்க. பிறகு அந்த கச்சிதமான நிலைக்காக நன்றி செலுத்துங்க. இன்னைக்கு இரவு நீங்க படுக்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுடைய மாயாஜால கல்ல ஒரு கையில வச்சுக்கிட்டு இன்னைக்கு நடந்த மிகச்சிறந்த விஷயங்களுக்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை சொல்லுங்க. அடுத்த பயிற்சியில பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.